அண்ணா லிஃப்ட்டுடா, அண்ணா லிஃப்ட். அண்ணா, அந்த ஸ்கூல் அண்ணன் விட்டுருக்கண்ணே. அண்ணா, நிறுத்துங்கண்ணா, லிஃப்ட்டுண்ணே.
டேய் வாடா. எங்கப்பா போனோம்?
அண்ணா, அந்த ஸ்கூல் அண்ணன் விட்டுருக்கண்ணே. நான் இதான ஸ்கூலு.
ஏய் இரு இரு.
நான் ஸ்கூல் இங்க இருக்கு, எங்கண்ணா போறீங்க? நான் ஸ்கூல் அங்க இருக்குண்ணே.
டேய் உட்கார்றா.
அண்ணா, வண்டியை நிறுத்துங்கண்ணே.
டேய் உட்காருங்கிற.
அண்ணா, வண்டியில இருந்து குடிச்சிருவேண்ணா.
டேய் கத்தாதடா, வாடா.
அண்ணா, நிறுத்துங்கண்ணே.
என்ன யாருன்னே உனக்கு தெரியாது. என் கூட லிஃப்ட் கேட்டு ஏறி வரியே, நான் உன்னை கடத்திட்டு போயிட்டா என்னடா பண்ணுவேன்?
அதான் உங்க வண்டியில ஏறும் போதே உங்க வண்டி நம்பரை நான் போட்டோ எடுத்து எங்க அப்பா காமிச்சிட்டேன்.
பரவாயில்லடா, 2K கிட்ஸ்லாம் ரொம்ப உஷாரா தான் இருக்கீங்க. சரி சரி, வண்டியில ஏறு, ஸ்கூல்ல விட்டுறேன்.